வணக்கம். ஆஸ்ட்ரோஜன் நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ராசி பலன் பார்த்து பார்க்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த நம்பர் எழுதிக்கோங்க, இந்த உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், இந்த பேப்பரில் எழுதிட்டு இது பண்ணுங்க சால்வ் ஆகிடும்ன்ற மாதிரி எல்லாமே பெருசான பூஜை, ருத்ராட்சி, ஜெம் ஸ்டோன்ஸு, டேரட் கார்டு என்ன இல்லைன்னா என்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அது ஜோதிடத்தில் இல்லை. ஸோ நீங்கள் வந்து இங்கே புருஹத் பராசர ஓர சாஸ்திரம் அந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் பார்த்தா அங்கே வந்து வெறும் உங்களுக்கு வந்து மந்திர ஜபம், தானம் அது மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்படி நாம் பார்க்கணும். ஸோ இது நீங்களே பண்ணிக்கலாம். இது இங்கே நீங்கள் போயிட்டு எங்கேயோ பூஜை பண்ணணும், அதுக்கெல்லாம் செலவு பண்ணுற ஒரு தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜோதிடம் வந்து இப்போ ஆன்மீகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நீங்கள் வந்து எந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இருக்குது. நீங்கள் எப்போ கார் வாங்குவீங்க, வீடு கட்டுறீங்க, இது எல்லாமே செகண்டரி. ஸோ இது பார்க்குறதுக்காக இது என்ன இருக்குது. இப்போ ஜோதிடம் என்ன சொல்கிறதுன்னா மூணு வகையான கர்மங்கள். எப்படின்னா கிரியாமான கர்மம், சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கர்மத்தினால தான் நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இந்த வாழ்க்கையில் வந்து அது எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. அந்த சில கொஞ்சம் தான் கண்ட்ரோல் இருக்குது நமக்கு நம்மோட கர்மத்தினால. ஸோ அந்த கண்ட்ரோலுக்காக நாம் சில மந்திர ஜபம் இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ எப்படின்னா மழை வந்துட்டு இருக்கு, ஆனால் அந்த அது அது நாம் தடுக்க முடியாது. ஆனால் ஒரு அம்ப்ரெல்லா நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். அது வந்து நாம் நமக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், அதுதான் இம்பார்ட்டன்ட் இங்கே. ஸோ இதனால் என்னன்னா நிறைய பேர் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் நம்பாதீங்க. ஸோ நீ உண்மையான ஜோதிடம் என்ன இருக்குது அது மட்டும்தான் நீங்கள் நம்பணும். லக்னத்துலேருந்து ராசிலேருந்து எல்லாமே ஜாதகம் பார்த்து நாமே அந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். அது அந்த அது கொடுக்கணும்னா ரொம்ப டைம் வேணும். ஸோ அதுக்காக நீங்கள் இங்கே கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நான் பார்த்து டீட்டெயிலாக பார்த்து உங்களுக்கு நான் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். சரி, இப்போ நாம் ராசி பலன் பற்றி பார்க்கலாம். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் வந்து என்னென்ன யோகங்கள், என்னென்ன சான்சஸ் இருக்குது இந்த ராசி பலத்தில் பார்க்கலாம். ஸோ இந்த ராசி பலன் பார்த்தா நான் வந்து மந்திரேஸ்வரன் எழுதியிருக்கிற பலதீபிகா என்ற புத்தகத்திலேருந்து தான் இந்த ராசி பலன் சொல்லிட்டு இருக்கேன். எப்படின்னா அந்த ராசி பலன் வந்து அங்கே தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிரின்சிபல் கொடுத்துருக்காங்க, டெக்னிக்ஸ். ஸோ எந்த ராசியில் எந்த கிரகம் கோச்சாரத்தில் போனால் அவருக்கு எந்த மாதிரி யோகங்கள் வரும் என்ற மாதிரி எல்லாமே அதில் எழுதியிருக்கு. ஆனால் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு பிரின்சிபல் சொல்லும்போது அது எங்கே எழுதியிருக்கு அது சொல்லவே முடியாது. எதுக்குன்னா இப்போ ரீசெண்ட்லி ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து சார் இங்கே ஒரு நம்பர் எழுதுக்கோங்க, இந்த ரெமெடி பண்ணுங்க, இந்த ருத்ராட்சம் போட்டுக்கோங்க, இது எங்கேயும் இல்லை. அவர் தான் சிருஷ்டி பண்ணி அவர் தான் அது இது பண்ணி சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி நம்புறது? ஸோ இப்போ நம்ம ராசி பலத்துக்கு வரலாம். இங்கே கேத்தி இருக்கிறதுனால கண்டிப்பாக இது திருமண வாழ்க்கைக்கு நல்லது இல்லை, பிரச்சனை வரும்.
மேரிட்டல் லைஃப்பில் இஷ்யூஸ் வரும், செப்பரேஷன் சான்சஸ் இருக்குது, அதிகமாகவே இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து இது கல்யாணம் யோகம் கூட கொடுக்காது. இது இது கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும். அதனால கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுங்க. இது போஸ்ட்போன் பண்ணாதான் ரொம்ப நல்லது. ஆஹ் ராகு இருக்கிறதுனாலே கண்டிப்பாக இது மேரிட்டல் லைஃபுக்கு நல்லது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மூணாவது வீட்டில் இருக்கிற சதுர்த்த பாவாதிபதி மூணாவது வீட்டில் இருக்கும்போது இவருக்கு வந்து கண்டிப்பாக இது வீட்டு வாங்குறதுக்கு வீடு வாங்குறதுக்கு வெஹிக்கிள் வாங்குறதுக்கு ரொம்ப நல்ல டைம். அதுக்கப்புறம் வந்து அன்னெசரி ஜர்னிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அஷ்டம பாவத்தில் சனி இருக்கும்போது ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கலாம். பித்ரார்ஜித சொத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. நிறைய நல்ல டைம் இருக்குது. ஆனால் எக்ஸெப்ட் இந்த மேரிட்டல் லைஃபு, இந்த குழந்தை யோகம், குழந்தை யோகம் ரொம்ப நல்லாவே இருக்குது. யார் யார் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவர் எல்லாருக்குமே குழந்தை யோகம் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பஞ்சம பாவம் அஃப்லேட்டாக இருந்தால் அவருக்கு சந்தான யோகத்தில் பிரச்சனை வரும். ஆனால் குரு கிரகம் இந்த பஞ்சம பாவத்தில் பார்க்கும்போது அவருக்கு வந்து கண்டிப்பாக இது ரொம்ப நல்ல டைமுங்க. வணக்கம்.